Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagat Rakshaka Shri Shankara.
வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. இன்றைய பதிவில் உடற்கட்டு திசைக்கட்டு மந்திர பிரயோகம், அதுவும் பொதுவாக நவகாளிகள் என்று சொல்லக்கூடிய நவகாளிகளை கொண்டு கட்டக்கூடிய உடற்கட்டும் திசைக்கட்டு மந்திரமும் சேர்ந்த ஒரு மந்திர பிரயோகம். மிகவும் சக்தி வாய்ந்த நவகாளிகளை கொண்டு கட்டக்கூடிய மந்திர பிரயோகம். ஆகவே இந்த மந்திரத்தை நீங்கள் அமாவாசை தினத்தன்று உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து காளியின் திருவுருவப் படத்திற்கு முன்பாக அவல் பொறி கடலை இவைகளெல்லாம் வைத்து படைத்து காளியை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்ய வேண்டும். இவ்வாறு உச்சாடனம் செய்து இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டால் நாம் எங்காவது வெளியே சென்றாலோ அல்லது ஏதாவது பூஜைகள் செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி நாம் நம் உடலையும் அஷ்ட திக்குகளையும் கட்டிக்கொள்ளலாம். அவ்வாறு கட்டும் பொழுது அஷ்ட திக்குகளிலிருந்து வரக்கூடிய எந்தவித பாதிப்பும் நம்மையும் நாம் செய்யக்கூடிய அந்த செயல்களையும் பாதிக்காமல் நம்மை காப்பாற்றும். ஆகவே இது உடற்கட்டாகவும் திக்குக்கட்டாகவும் நமக்கு பயன்படும் மிக அற்புதமான ஒரு மந்திர பிரயோகம். மந்திரத்தை பார்ப்போம். ஓம் பகவதி என் தேகத்தில் அடிமுதல் முடிவரை அஷ்ட திக்கும் ஆகாயமும் பூமியும் திருக்காளி உத்திரக்காளி மோடிக்காளி ரீங்காளி பிரகாசக்காளி வஜ்ரக்காளி ஆகாசகாளி பூமிக்காளி அரிக்காளி சிவக்காளி ஓம் ஸ்ரீம் ரீம் காத்து ரட்சிக்க ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை முதலில் நீங்கள் 1008 உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிரயோகிக்கும் பொழுது நீங்கள் ஒரு முறையோ அல்லது 3 முறையோ கூறி கையில் விபூதியை வைத்து கொண்டு நம்மை சுற்றி அனைத்து திசைகளிலும் தூவிவிட்டு பிறகு நாம் எந்த ஒரு செயல்களையும் நாம் செய்யலாம். அவ்வாறு செய்யும் பொழுது நாம் செய்யக்கூடிய அந்த செயல்களில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நம்முடைய உடலையும் காத்து ரட்சித்து காளி நமக்கு அருள் புரிவாள். ஆகவே மிக அற்புதமான ஒரு உடற்கட்டு திசைக்கட்டு மந்திர பிரயோகம் இது. ஆகவே உடல் கட்டாகவும் திசைக்கட்டாகவும் நம்மளை காத்து ரட்சித்து அருள் புரியக்கூடிய ஒரு அற்புத காளி மந்திரத்தை நீங்களும் இதை செய்து சித்தி செய்து என்னுடைய பலனை நீங்கள் பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வளத்துடன் வாழ்க.